Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வைகாசி பௌர்ணமியில் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகுது தங்கமே. கேள், முழுவதுமாக கேள். ஆனந்த கண்ணீர் விடப் போகிறாய். என் செல்வமே, வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாமுமே இன்னும் நிறைய நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் ஆர்ப்பரிக்கும் அனுபவங்களும் வியப்பூட்டும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் என் பிள்ளை அனுபவிக்க வேண்டாமா? உலகத்தில் தினமும் ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொருவருக்கும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை, வலிகளை அனுபவித்து வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அது குடும்பத்திலும் நாளும் சரி, தொழிலில் நாளும் சரி, வேலையில் நாளும் சரி, எந்த இடத்திற்கு சென்றாலும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை உதயமாகுது. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்று இருக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து செல்வதுதான் வாழ்க்கை. போராட்டம் தான் வாழ்க்கை, பிரச்சனை தான் வாழ்க்கை, துன்பம் தான் வாழ்க்கை. அதே போல்தான் தங்கமே, இன்பமும் வாழ்க்கை, சந்தோஷமும் வாழ்க்கை, நிம்மதியும் வாழ்க்கை என்று நினைச்சிக்கோ. கால சக்கரம் ஒவ்வொரு முறையாக சுற்றி கொண்டே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விதத்தில் மாற்றி மாறி வந்து சுழன்று வந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும், அது மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்யாதே. ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாக உயர்ந்து நிற்கும். அதுபோல்தான் தங்கமே உன் வாழ்க்கையிலும். இதை மனதில் கொண்டு நீ செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனி மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்திக்கோயேன். தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்கள் தோல்வி ஒருபோதும் நெருங்காது. ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களே உன்னை வழிநடத்தி செல்லுது. உன்னால் முடியும் என்ற நேர்மறை எண்ணம் மட்டும் கொள். உன் பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது தங்கமே. நாளைய விடியலை பார். அருமையான விடியலாக இருக்க போது பௌர்ணமியாய் நீ ஜொலிக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, வானம் உள்ளவரை இரவும் பகலும் இருக்கத்தானே செய்யும். வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் இருக்கத்தானே செய்யும். உன் வாழ்வில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலைகுலைந்து தன்னையே தற்காத்து கொ தற்காத்து கொள்ள முடியாமல் முடங்கி போய்விடுகிறாய். இந்த உலகில் நிலை ஒன்றுமே இல்லை, நிலையென்று ஒன்றுமே இல்லை. வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது.
நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு மன வலிமையை தருது. கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். எதுவும் கடந்து போகும் தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ நீயாகவே இரு. உன்னுள் தீய எண்ணங்கள் இருந்தாலும் அதை மட்டும் நீக்கிவிடு. நீ தங்கம் போல் ஜொலிக்காமல் தகரமாய் இருக்கிறாய் என்று வருத்தமா? மாற்றி யோசித்துதான் பாரேன், மாற்றி யோசித்துதான் பாரேன் தங்கமே. தகரம் கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியுமா? இப்படித்தான் யோசித்துப்பார். தகரம் என்றும் மட்டமில்லை, தங்கம் என்றும் உயர்ந்ததில்லை. வாழ்க்கையில் வரும் பிரச்சனை கண்டு பயப்படக்கூடாது. துணிந்து நெல். எப்போதும் நீ என் பிள்ளை என்பதை அனைவருக்கும் நிரூபித்து காட்டு. நீ வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் இந்த சாயி வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றி அடைவதும் உறுதி தங்கமே. கண்மணியே, ஆயிரம் சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்தது. ஒரு சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும் அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்பதை உணர்ந்து நடந்துக்கோ. உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாக இவ்வுலகில் உள்ள எந்த உயிர்க்கும் தீமை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதுபோல் நீ செய்யும் தீமை உனக்கு தீமையாகவே திரும்பும். எவற்றை குறித்து அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதைத்தான் வாழ்க்கையாக உன் கண்முன் விரியும். உன்னுடைய எண்ணமே செயலாக மாறும். அதனால் நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் சுலபமாக நடக்கும் என்று நினை. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். சாயி கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என நீ நினைப்பாய். பயப்படக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு எப்போதும் துர்க்கதியை பரிசாக நான் தரமாட்டேனே, காப்பாற்றி விடுவேன். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் வந்து விடுவேன். பாசத்துக்காக ஏங்கும் என் பிள்ளைகளுக்காக கை கொடுக்கும் உன் அப்பாவாக நான் இருப்பேன் தங்கமே. உன்னால் என்றும் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு நாள் நட்சத்திரமாய் இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அன்று உன் வாழ்க்கையே ஒளியாக நிரம்பி நட்சத்திரமாக ஜொலிப்பாய். அது நாளைய விடியல் தங்கமே. அப்போது உன்னிடம் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் சேர்த்து விடுவேன். அப்போது உன் பொறுமைக்கான பரிசை கண்டிப்பாக உன் கைகளில் தருவேன். சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகுது. இனி நீ காதில் கேட்கப் போவது எல்லாம் நல்ல செய்தி மட்டும்தான்.
உன் நம்பிக்கை பொறுமைக்கு பரிசு ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த நிம்மதி இவை அனைத்தும் பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இரு. உன் நாவு என் நாமத்தை உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. ஓம் சாயி ஓம் சாயி என்று கூறுகிறாய். சாய்ராம் சாய்ராம் என்று அழைக்கிறாய். சாயப்பா சாயப்பா என்று கண்ணீருடன் மல்கி வேண்டுகிறாய். தங்கமே, உன் பிரச்சனைகளை உனக்கு சந்தோஷம் தரும்படி மாற்றப் போகிறேன் தங்கமே. மாற்றம் வரப்போகுது தங்கமே. எதையும் தவற விட்டு விடாதே. காவல் தெய்வமாக உன் அப்பா நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? கவலை இல்லாமல் இரு தங்கமே, கவலை இல்லாமல் இரு, கவலைப்படாதே. நம்பிக்கையோடு நடைபோடு. நாளைய விடியலில் உனக்கு மகிழ்ச்சியான செய்தி தருவேன். திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். நாளை பார், நிச்சயிக்கப்படும், அதிசயிக்கப்படுவாய். குழந்தை வரம் கேட்பவருக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைக்கப் போகிறேன். கடனில் சிக்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுபட வழி செய்யப் போகிறேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அரசாங்க வேலை பெற ஆவண செய்வேன் தங்கமே. கவலை இல்லாமல் இரு, நான் இருக்கிறேன் என்பதை நாளைய தினத்தில் நீ முழுமையாக நம்ப போகிறாய் பார். இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்குத்தான். சரியான நேரங்கள் வரும்போது உனக்கான தேவையான அனைத்தும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எதை கண்டும் அச்சப்படாமல் இரு. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது. கவலைப்படாதே. இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் நாளை கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இனி அனைத்தும் வெற்றிதான் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.